ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு ஆப்பில் வந்து ஒரு நியூ அப்டேட் வந்திருக்கு. அதாவது மைய செயல்பாட்டு அறிக்கை, இதை வந்து ஃபில் பண்ண சொல்லி நம்ம இல்லம் தேடி கல்வி ஆப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு டைமும் ஆப்பில் ஏதாவது அப்டேட் வந்த பிறகு நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் மாதிரி வரும். அதாவது இது வரைக்கும் டெம்பரவரியாக வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து அந்த ஜாப் நீங்கள் செஞ்சீங்கன்னா அது வந்து அதுக்கப்புறம் பெர்மனன்ட் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இனிமேல் எந்த அப்டேட் வந்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களை ஃபார்ம் ஃபில் பண்ண சொன்னாலும் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக வந்து ஃபில் பண்ணணும். தன்னார்வலர் சுயவிவர படிவம், தன்னார்வலர் திறனறிதல் படிவம், இது எல்லாமே ஃபில் பண்ண பிறகு நமக்கு ஒவ்வொரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிருக்கும். அதாவது கேமியூட், இகேஒய்சி அந்த மாதிரி. அதுலேயே வந்து தன்னார்வலர் வந்து இல்லம் தேடி கல்வியில் கண்டினியூ பண்ண உங்களுக்கு விருப்பம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்ப நிறைய பேர் இது சும்மா டேட்டா தானே அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அப்போ இல்லைன்னு சொன்ன எல்லாருக்குமே வந்து ஐடி இன்ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. அது உங்களுக்கே தெரியும். ஸோ அதே போல் தான் இதுவும். இதில் வந்து ஆனால் இப்போ ஃபில் பண்ணுறப்ப நிறைய வந்து மிஸ்டேக்ஸ் இருக்குது, நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது தன்னார்வலர்களுக்கு. அது என்னென்னா, நம்ம ஒரு இமேஜ் அப்லோட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அப்லோட் பண்ண இமேஜை விட வேறு ஏதாவது இமேஜ் வந்து காமிக்கிற மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து சிஸ்டம் எரர் தான். கொஞ்சம் வந்து இதில் மறுபடியும் ஒரு மாடிஃபிகேஷன் கொடுத்து அப்டேட் கொடுப்பாங்க. இதை நீங்கள் ஃபில் பண்ணல அப்படின்னாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா டைமும் வந்து அவங்க சொல்லலை இன்றைக்குள்ளே முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேருக்கு வந்து அதை நம்ம ஃபில் பண்ணிட்ட பிறகும் வந்து ஃபில் பண்ணாத மாதிரியெல்லாம் காமிக்குது. இந்த மாதிரி பல இஷ்யூஸ் வந்து இருக்குது. இந்த இஷ்யூஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணுற வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து சரி பண்ணிவிடுவாங்க. சரி பண்ண உடனே நீங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் கரெக்டாக அப்லோட் பண்ணிக்கலாம். அதே போல் தன்னார்வலர் சுயவிவர படிவத்தில் வந்து நிறைய பேர் அப்போ படிச்சுட்டு இருந்திருப்பீங்க, அதனால் வந்து அந்த குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்க மாட்டீங்க. இப்போ படித்து முடிச்சிட்ருப்பீங்க, இல்லை ஏதாவது எக்ஸ்ட்ரா கோர்ஸ் பண்ணியிருப்பீங்க, இல்லை அதில் ஏதாவது வந்து மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் எடிட் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. இது வரைக்கும் அதுக்கு வந்து எந்த எடிட் ஆப்ஷனும் கொடுக்கல. அண்ட் நிறைய பேர் வந்து மெயில் மூலமாக எடிட் ஆப்ஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ரெக்வஸ்ட் பண்ணி பார்க்கலாம். மேபி அவங்க எடிட் ஆப்ஷன் கொடுத்தாலும் வந்து கொடுக்கலாம். ஆனால் இது வரைக்கும் வந்து தரல. நிறைய விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஆன்லைன் ஜாப் அப்படிங்கிறதால ஒரு டைம் நம்ம தப்பாக பண்ணிட்டோம்னா ரெண்டாவது டைம் அதுக்கான ஆப்ஷன் வந்து இருக்காது. ஸோ அதே தான் வந்து இங்கேயும் ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம கொடுக்குறப்ப எல்லா டீட்டெயில்ஸும் வந்து சரியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அப்படி சரியாக கொடுத்தவங்களுக்கு மட்டும்தான் வந்து வாய்ப்பையும் தராங்க. ஏன்னா நம்ம கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னா திரும்பியும் அந்த ஜாபுக்கு போகிறப்ப அந்த கேர்லெஸ் மிஸ்டேக் கண்டினியூ ஆகலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய தாட்டு. ஸோ அதனால் நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் ஃபில் பண்ணுறப்ப பார்த்து கவனமாக வந்து ஃபில் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது அப்டேட் வந்துச்சுனாலும் அது வந்து வேறு ஏதாவது ஒரு ஜாபுக்காக வந்து கேட்கலாம். என்ன தான் அவங்க டேட்டா கலெக்ட் பண்ணாலும் இதை வச்சு வந்து பின்னாடி ஃப்யூச்சரில் நமக்கு ஏதாவது ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாலும் வரலாம். அதனால் நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸை ஐடிகே ஆப்பில் ஃபில் பண்ணுறப்ப ரொம்ப கவனமாக வந்து ஃபில் பண்ணணும். சப்மிட் கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து நல்லா செக் பண்ணிக்கோங்க, நீங்கள் கொடுத்துருக்கிறது எல்லாம் சரிதானான்னு சொல்லிட்டு. அதே போல் எல்லாத்துலேயுமே வந்து இல்லம் தேடி கல்வியில் நீங்கள் தொடர்றதுக்கு விருப்பமா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கேட்குறாங்க. அதில் மட்டும் தெரியாமல் நீங்கள் இல்லை அப்படின்னு கொடுத்துட்டிங்கனாலும் உங்கள் ஆப் வந்து இன்ஆக்டிவ் ஆகிடும். அதாவது உங்கள் ஐடி வந்து இன்ஆக்டிவ் ஆகிடும். ஸோ அதனால் வந்து கவனமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நெக்ஸ்ட் விஷயம் வந்து முன்னாள் பள்ளி மாணவர்கள், அதாவது நம்ம ஸ்கூல் நம்ம ஒரு பள்ளி, இதில் வந்து வாட்ஸ்அப்பில் தான் நிறைய பேருக்கு வந்து மெசேஜ் வந்துருந்துச்சு. அப்படி வாட்ஸ்அப்பில் வரலனாலும் நீங்கள் லிங்க் யூஸ் பண்ணி அதை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஒன்லி கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து படிச்சிருந்தா மட்டும்தான் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஏன்னா அரசு பள்ளி மாணவர்கள், முன்னாள் அரசு பள்ளி மாணவர்கள்னே தான் வந்து இந்த முயற்சியை முன்னெடுத்திருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியல. ஸோ இப்போ இது வந்து முன்னாள் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும்தான். அதனால் நம்ம எய்டட் ஸ்கூல்லையோ இல்லை வந்து ப்ரைவேட் ஸ்கூல்லையோ படிச்சிருந்தோன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஸ்கூல் காமிக்காது. ஒன்லி அரசு பள்ளிகளில் தான் வந்து காமிக்கும். நீங்கள் அரசு பள்ளிகளில் ஏதாவது ஒரு வகுப்போ இல்லை ரெண்டு வகுப்போ படிச்சிருந்தீங்கன்னா கூட வந்து இதில் வந்து முன்னாள் அரசு பள்ளி மாணவரில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இது எதுக்காகனா அரசு பள்ளியை வந்து டெவலப் பண்ணுறதுக்காகவும், அதே போல் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய கனவை வந்து நிறைவேற்றணும். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து நிறைய உதவிகள் செய்யறதுக்காகவும் அது வந்து நம்ம தன்னார்வலராக செய்யலாம், இல்லை வந்து நம்ம ஃபினான்ஷியலாக வந்து ஹெல்ப் பண்ணலாம், இல்லை வேறு ஏதாவது அவனுக்கு கோச்சிங் இல்லை ட்ரைனிங் அந்த மாதிரி கொடுக்குற மாதிரியும் வந்து ஹெல்ப் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயம் இருக்குது. நீங்கள் எப்படி ஹெல்ப் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதையும் அதில் வந்து கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். தன்னார்வலரே நிறைய பேர் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து படிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களாம் வந்து இந்த ஃபார்மை ஃபில் பண்ண முடியாது. ஒன்லி கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தா மட்டும்தான் வந்து அவங்க இந்த ஃபார்மில் வந்து ஃபில் பண்ண முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை நான் வந்து ஷேர் பண்ணிட்டேன். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸோ இல்லை உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.